எடுத்துக்கொள்ளுங்க. யோவான் 2வது அதிகாரம் 11வது வசனம். யோவான் 2:11.
இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
சரி, ஜோமன் ஸ்தோத்திரம் ஏசப்பா, அந்த வார்த்தைகளுக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் அற்புதத்தின் செயல்களை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆண்டவர் எங்களோடு இந்த வார்த்தை மூலமாய் அதிகமான உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு முதலாவது அற்புதங்கள். அதாவது இயேசு செய்த அற்புதங்கள்ல இது முதல் அற்புதம். இந்த அற்புதத்தினால என்ன உண்டாயிற்று அப்படின்னா, சீசர்கள் அவரிடத்துல ஒரு பயங்கரமான விசுவாசம் வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி அற்புதங்களை என்ன பண்ணதில்லை, பார்த்ததில்லை. பேதுரு அழைக்கும் பொழுது அந்த கடல்ல மீன் பிடிக்கிற அந்த கடல்ல ஒரு அற்புதத்தை பார்க்கிறாங்க. அது அவனுக்கும் அவனுடைய ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மத்தியில் நடக்கு. இது ஒரு கல்யாண வீட்டுல நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான அற்புதங்கள் அப்படின்னா அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். அவர் ஏதோ ஒரு 5 லிட்டர் தண்ணியெல்லாம் மாத்தல, 100க்கு மேல, அதாவது அங்க 6 கற்சாடி அப்படின்னு இருக்கும். நம்ம இதுக்கு 2 குடத்துக்கு என்னமோ சமம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட அதனுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய 100க்கு மேலதான் இருக்கும். அவ்வளோ அவ்வளோ, அதாவது ஒரு வந்திருக்கிற விருந்து மக்கள் குடிக்கிற அளவுக்கு அதுல திராட்சை ரசம் வேணும். அப்ப அவ்வளோ பெருச அவரு அப்படி எந்த அதுல ஜபலம் பண்ணி பண்றாரு. அவருக்கு முன்னால வரும் உடனே என்ன பண்ணுவாரு, இதை கொண்டு போய் என்ன பண்ணுங்க கொடுங்க அப்படிம்பாரு. அங்க பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அப்பா என்ன டேஸ்ட். இப்படி ஒரு பெரிய அற்புதத்தை ஏசப்பா என்ன பண்ணியிருக்கிறார், அந்த இடத்துல செய்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலயும் ஆண்டவர் அற்புதம் செய்யணும், மாற்றம் செய்யணும். எனக்கு ஒரு அற்புதம் நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல, இப்படி எல்லாம் தோணுது நமக்கு. நம்ம விரும்புறோம், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும், ஆண்டவர் எனக்கு மாற்றம் செய்யணும். சில வேலைகள்ல எதிர்பார்க்கிறோம், கிடைக்கிறதே இல்லை. இந்த இடத்துலயும் அப்படிதான், திராட்சரசம் இல்லை, இப்ப என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பம். இப்போ மரியாள்கிட்ட சொல்றாங்க திராட்சரசம். உடனே அங்க இயேசுட்ட சொல்லும் பொழுது என் வேலை வரல, என் வேலை இன்னும் என்ன பண்ணல, வரல. ஒருவேளை இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையிலே அப்படிதாங்க, நிறைய தேவைகள், எதிர்பார்ப்புகள். ஆண்டவர் இதுல எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா, இந்த மாசம் எனக்கு ஒரு மாற்றம் நடக்காதா, இப்படி ஒரு அற்புதம் எனக்கு வராதா, என் குடும்பத்துல ஒரு சமாதானம் வராதா, இப்படி பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. நம்ம நல்லா ஜெபம் பண்றோம், கர்த்தரை தேடுறோம், எல்லா சூழ்நிலையில இருந்தும் நமக்கு நிறைய போராட்டங்கள் என்ன பண்ணுது, எழும்பிக்கிட்டே இருக்குது. நிறைய போராட்டங்கள் எழும்பிட்டே இருக்குது. நமக்கே சில டைம் தோணுது, என்ன ஆண்டவரே இவ்வளோ ஜெபம் பண்ணியாச்சு, மாற்றமே நடக்கல, அந்த இடத்துல இயேசு சொன்ன வார்த்தை, இன்னும் என் டைம் வரலப்பா, இன்னும் என் டைம் வரல. இதே போலதான் நமக்கும் இன்னும் அவருடைய நன்மைகளை பெறுவ இல்லை, அவருடைய நன்மையை நம்ம பார்க்க இன்னும் டைமிங் வரல, இன்னும் அந்த டைம் வரல. அதனாலதான் நம்ம விரும்பின நிறைய காரியம் கிடைக்காம டிலே ஆகுறதுக்கு சில வேளையில தோணுது, நான் இதுக்கு தகுதி இல்லை, அதனால எனக்கு கிடைக்கல, இந்த தகுதியா இருந்திருப்பேன்னா இது எனக்கு கிடைச்சிருக்கும். நோ நோ, நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அவருடைய ஆசீர்வாதங்கள் அற்புதங்களை பெறறதுக்கு நீங்க தகுதியான பாத்திரம்தான். அப்ப ஏன் இந்த காரியம் நடக்கல, ஏன் இந்த காரியம் தள்ளி போகுது, ஏன் இந்த காரியம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா கவனிக்கணும். அவருக்கு ஒரு முகாந்திரம் உண்டு, அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. என் பிள்ளைகளுக்கு என்னென்ன நாள்ல இதெல்லாம் என்ன பண்ணணும், செய்யணும். அப்ப நமக்கும் அப்படிதாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதம் செய்து இன்னும் நிறைய பேரு நம்ம மூலமா ரட்சிக்கப்பட, இல்லை நம்மளுடைய விசுவாசம் இன்னும் பெருக அவருடைய அற்புதம் வச்சிருக்காரு. வேலை வரல, வேலை வரலன்னா எப்போ நமக்கு தரணும்னு ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. இப்ப பாருங்க, ஒரு 12 வயசு 13 வயசு பையன் கேட்கறான், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டி வாங்கிதாங்க, இந்த மாதிரி ஒரு பைக் வாங்கிதாங்க. அப்பா கேட்ட உடனே தூக்கி வாங்கி கொடுக்க மாட்டாங்க. பணமே இருந்தாலும் இவனுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த மெச்சூரிட்டி இல்லை, அந்த சரீர வளர்ச்சி இல்லை, அவனுக்கு அந்த வயசு இதெல்லாம் வரணும். அது வரைக்கும் என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். ஏன் கேட்டுட்டான் உடனே வாங்கி கொடுக்கல, அதுக்குன்னு ஒரு டே அந்த தகப்பனுக்கு தெரியும். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருக்கு ஒரு டே உண்டு. இந்த நாள்ல நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும், அந்த நன்மையானதை கொடுக்கணும். இங்க வந்திருக்கிற இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எதிர்பார்ப்பு உண்டு. ஆண்டவரே எனக்கு இதுல ஒரு நன்மையை செஞ்சிருங்க, என் குடும்பத்துல இந்த காரியத்துல ஒரு அற்புதம் செஞ்சிருங்க, இப்படி எல்லாம் எதிர்பார்க்கிறோம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இந்த வேலை வரல, வேலை வரும் பொழுது அந்த அற்புதம் ஆசீர்வாதமா இருக்கும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க காத்திருக்கிறீங்க, உங்க காத்திருப்புக்கு ஏசப்பா ஒரு பெரிய பலனின் ஆசீர்வாதத்தை என்ன பண்ண போறாரு, கட்டளையிட போறாரு. இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம அப்படியே ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய கிருபை இரக்கங்கள் எங்கள் மத்தியில வெளிப்படட்டும். வந்திருக்கிற பிள்ளைங்க, ஜெபித்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருக்குள்ள எழும்பட்டும், கர்த்தருக்குள்ள பிரகாசிக்கட்டும், கர்த்தருக்குள்ள ஆசீர்வதிக்கப்படட்டும். அப்பா, இந்த கிருபை, இந்த வேலை உம்முடைய நன்மையினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கிருபையாய் மகிமையாய் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்குள்ள பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கட்டும், கர்த்தருக்குள்ள பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஏசப்பா கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.